Hi friends, welcome back to Devi Tailoring. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இப்போ ஒரு blouse வீடியோ போட போகிறோம். நார்மல் blouse தான். அஞ்சு ப்ளவுஸ்க்கு ஒரே அளவு தான். ஒ ஒருத்தரோட blouse தான் நம்ம இன்றைக்கி கட் பண்ண போகிறோம். இது எப்படி கட் பண்ண போகிறோன்றதை வாங்க பார்க்கலாம். இப்போ ஒட்டுக்க ஒரே அளவில் அஞ்சு blouse நாலு blouse அந்த மாதிரி ஒட்டுக்கா கொடுத்துட்டாங்கன்னா எப்படி கட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா சிசர் வந்து சிசரோட இது பொறுத்து ஷார்ப்னஸ்ஸு ரொம்ப அதிகமாகவும் திக்னஸாக வச்சுட்டோம்னா நம் நம்மளால் கட் பண்ண முடியாது, ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு எடுத்துக்கலாம். இதை வச்சு நம்ம மற்ற மூணையும் வச்சு கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கீழே வந்து மடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சு கேப் விட்டுடலாம். அடுத்து வந்து ப்ளவுஸோட ஹைட்டு கீழே பேக் டாட்டையும் ஷோல்டரையும் வச்சு பிடிச்சிக்கோங்க. இப்போ நம்ம சரியான அளவு மார்க் பண்ணியிருக்கிறோம். இது கூட தையலுக்கு அரைஞ்சு சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து blouse வந்து ரெண்டு பக்கமும் சமமாக எடுத்துக்கோங்க. நீட்டாக மடிச்சுட்டு ஷோல்டரு, கிச்சு பகுதி, கழுத்து எல்லாம் நேராக வர மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு எல்லா பக்கமும் மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்கு விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர்லேயும் தையலுக்கு விட்டு ஒரு ஒரு இன்ச்சு, அரை இன்ச்சு மட்டும் தையலுக்கு விடுங்க. இப்போ கழுத்தை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கீழே மார்க் பண்ணாம விட்டுட்டோம், அதனால் நம்ம இன்னொரு தடவை மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக பார்த்து வைக்கணும். ஏன்னா கீழே வந்து சென்டரில் வந்து ஒரு ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு மாதிரி கேப் வரும். ஏன்னா அது வந்து டாட் பிடிக்கிறதுக்காக. இப்போ இதை வந்து லைன் போட்டுக்கலாம். ஸ்டிச் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஒரு இன்ச்சு வேணுமோ ரெண்டு இன்ச்சு வேணுமோ நம்ம விட்டுக்கலாம். இப்போ ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு நான் ஸ்லீவும் நெக்கும் வந்து ரவுண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோல் ரவுண்டு எவ்வளோ இருக்குன்னு ப்ளவுஸில் செக் பண்ணிக்கோங்க. சரியா அந்த தையல் மேலேயே வச்சு லைனை வச்சு வச்சு எடுத்துகிட்டு வாங்க. ஒன்பது இன்ச்சு வந்துச்சு. இதில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். தையலுக்கு விட்டுட்டு தான் அளவு எடுக்கணும். இதில் எட்டரை இன்ச்சு தான் வருது. அதனால் இன்னும் கொஞ்சம் இறக்கி மார்க் பண்ணிக்கலாம். கம்மியாக வந்ததுன்னா கீழே இறக்கி மார்க் பண்ணணும். அதிகமாக இருந்ததுன்னா அரை இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கணும். இப்போ கீழே வந்து ஒன்பது இன்ச்சு வந்துருச்சு. வாங்க இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு அந்த எட்ஜஸ் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கெலாம் நீங்கள் வந்து அர்க்காத் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஸ்லீவ் வந்து மடிப்பு பகுதி என்னோடய பக்கமாகவும் ஓப்பன் சைடு ஆப்போசிட் பக்கமாகவும் வச்சு நானாக மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு ஸ்லீவ் மடித்து அடிக்கிறதுக்கு வந்து ஒரு இன்ச்சு போல் ஒரு ஸ்கேல் அளவுக்கு லைன் போட்டுக்கிறேன். இப்போ வந்து ஸ்லீவ் வந்து அளவு blouse வச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம்.
சுருக்கம் இல்லாமல் நல்லா ஸ்ட்ரைட்டாக நீவிட்டுக்கோங்க. நீவிட்டு தையலுக்கு அரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து அப்படியே வளைவு வர மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதையும் வந்து இதுவும் ஆம்கோல் ரவுண்டு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும். அதை மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் blouse ஸ்லீவ் கரெக்டாக உட்காரும். இது பாருங்கள், கம்மியாக எட்டரை இன்ச்சு இதிலே கம்மியாக வருது. அதனால் கொஞ்சம் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். ஒன்பது இன்ச்சு வந்துருச்சு. இதை வாங்க கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஜாயிண்ட்டுக்கு வந்து அர்க்கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சென்டர் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் கீழே மடிச்சு தைக்கிறதுக்கும் டாட் பண்ணியிருப்போம் இல்லையா, அதிலே ஒரு அர்க்கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து ஃப்ரண்ட் சைடு. ஃப்ரண்ட் சைடு வந்து நேர் கட்டிங்கு கிராஸ் கட்டிங்கான்னு எல்லா ப்ளவுஸ்க்குமே நீங்கள் அளவு blouse எடுத்தாவே வைக்கும்போதே செக் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் வந்திருக்கா இல்லை கிராஸ் ப்ளவுஸான்னு பார்த்துக்கோங்க. இது ஸ்ட்ரெயிட் blouse, அதனால் நான் ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கிறேன். வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து சென்ட்ரு டாட்டை மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஹைட்டு கரெக்டாக இருக்கா இல்லையான்ட்டு பார்த்துக்கலாம். ஏன்னா ஹைட் கரெக்டாக இல்லைன்னா மறுபடியும் மேலே தள்ளி கூட வச்சுக்கலாம் இல்லை, அதுக்காக சென்டர் டாட் பிடிச்சிட்டு அடுத்தது தான் கீழே வரணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த ஃப்ரண்ட் டாட் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது அந்த ஃப்ரண்ட் பார்ட்டில் சொதப்பல் வந்துச்சுன்னா ப்ளவுஸே போட்ட திருப்தி இருக்காது, blouse நல்லா அமையாது. மற்றதெல்லாம் அதே அளவு போட்டு சைடில் மட்டும் ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். ஏன்னா வந்து இங்கே வந்து டாட் பிடிப்போம் இல்லையா கைக்கிட்ட, அதனால் ஃப்ரண்ட் நெக் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. அஞ்சரை இன்ச் இருக்குது. அதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. கூட்டவோ குறைக்கவோ கூடாது. எவ்வளோ இருக்கோ அதை அவ்வளோ மார்க் பண்ணி அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இது இப்படியே வளைவு கொடுத்து எடுத்துக்கோங்க நெக்லைனுக்கு. அடுத்து வந்து எவ்வளோ ஹைட்டு டாட் மேலே ஏற்றி பிடிக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். குடஞ்சி வெட்டுறதுக்கு லைட்டாக கர்வ் போட்டுக்கோங்க. இப்போ அளவு ப்ளவுஸில் கொக்கி சைடு மேலேருந்து சென்டர் பட்டி ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் எத் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு சேர்த்தி வச்சுக்கோங்க. டாட் பிடிக்கிறதுக்கு பிடிச்சி தைக்கிறதுக்கெல்லாம் சேர்த்தி விட்டுட்டு மீதி இருக்கிற அளவு விட்டுருங்க. ஆப்போசிட் சைடில் ரெண்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ சென்டர் வந்து ஒரு நாலேகால் இன்ச்சு காட்டு வைக்கிறேன். இப்போ ஒவ்வொரு இன்ச்சு கேப் போட்டுக்கோங்க. இப்போ வாங்க கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
க வளைவெல்லாம் கட் பண்ணும்போது கத்திரிக்கோலை இப்படி ஓப்பன் பண்ணாமல் அப்படியே கட் பண்ணிகிட்டே போகணும். இப்போ தான் வளைவு நம்மளுக்கு ஷார்ப்பாக கிடைக்கும், நல்லாயிருக்கும். இல்லைன்னா திட்டு திட்டாக வந்த மாதிரி இருக்கும் தையல். இப்போ க தையல் போட வேண்டிய இடத்துக்குலாம் கட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து அவ்வளோதான் முடிஞ்சு. பட்டிக்கும் கழுத்துக்கு கிராஸ் பீஸு மூணு தான் வெட்ட போகிறோம். ப்ளவுஸுக்கு தேவையானது பட்டி, பட்டிக்கு உள்ளே வைக்கிற பீஸ் இதெல்லாம் முன்கூட்டி எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம தாராளமாக ஒரு blouse ஆஃப் அன் ஹவரில் தைச்சிடலாம். அது சாதா blouse. லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் ஒரு மணி நேரம் ஆகும். வேணுங்கிறதெல்லாம் எடுத்துட்டு ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சுட்டா இடையில எந்திரிக்கக்கூடாது. எந்திரிச்சு இதை மட்டும் பண்ணிட்டு உட்காந்துக்கலாம், அதை மட்டும் பண்ணிட்டு உட்காந்துக்கலான்னு நினைக்காதீங்க. உட்காந்தா தைச்சி முடிச்சுட்டு தான் எந்திரிக்கணும்னு நினச்சிட்டே உட்காருங்க. அப்போ தான் நம்மளாலேயே தைக்க முடியும். இல்லைன்னா நம்ம அதே பழக்கத்தை தான் அடிக்கடி கொண்டு வருவோம். இப்போ கிராஸ் பீஸில் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டையும் கட் பண்ணிட்டோமா? ரெண்டு ப்ளவுஸ்க்கும் சேர்த்தியே கட் பண்ணிக்கலாம். இதை மூணு blouse கூட நம்ம வச்சு கட் பண்ணலாம். நான் வந்து ரெண்டு மட்டும் வச்சுக்கிறேன். ரெண்டு கட் பண்ணிவிட்டு மறுபடியும் மூணு கட் பண்ணிக்கலான்ட்டு. நீங்கள் உங்களுக்கு எப்படி வெட்டுறதுக்கு எவ்வளோ சௌகரியமோ அந்த மாதிரி வச்சு வெட்டிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.